வணக்கம் உங்களை TNPSC Group 2/2A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து இருபொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு பொருள் பன்மொழி அப்படின்ற தலைப்போட தொடர்ச்சியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுடைய புத்தகத்துல வந்து எத்தனாவது தலைப்பா இருக்குன்னா 23வது தலைப்பா வந்து இருக்கு, இருபொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இது ஏற்கனவே 22 தலைப்புகள் வந்து நீங்க வந்து ரிவிஷன் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட் வந்து. அந்த 23வது தலைப்பு வந்து வாங்க படிக்கலாம் வந்து. ஸோ இரு பொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்னா இப்பகுதியில் ஒரு சொல் தரும் இரண்டு பொருள்களை எழுத வேண்டும். சில வேளையில் இரு பொருள் தரும் ஒரு சொல் என்று கேட்பது உண்டு அப்படிங்கிறோம். ஆனா நமக்கு ஒரு சொல் தரக்கூடிய இரண்டு பொருள் என்ன அப்படின்றத நம்ம வந்து எழுத போறோம். ஸோ அலை அப்படின்னா வந்து கடல் அலை, அலைந்து திரிதல் அப்படின்னு. இது நம்ம தேர்வு நோக்கில் மிக மிக முக்கியம், கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ அடுத்து அணி அப்படின்னா முனுசுலினி, முனுசுலினா புரணி, அழகு அணிகலன் அப்படிங்கிறோம். அம்பி அப்படின்னா படகு தோணி, அடவினா காடு மிகுதி, அல்ல இருள் வறுமை, ஆ பசு இரக்கம், ஆக்கம் அப்படின்னா செல்லும் காற்று, ஆறு எண் அப்படின்னு பார்க்கிறோம் ஆறு, அதெல்லாம் நதி வந்து, ஆழி அப்படின்னா மோதிரம் கடல் வந்து. இந்த ஸ்டார் போட்டுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் ப்ரீவைக்கிலும் கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம் வந்து. அதுக்கடுத்து இன்னல் அப்படின்னா துன்பம் கவலை, இந்து சமயம் மதம், இகல் பகை வலிமை, இடர் துன்பம் நோய், இருள் பகை துன்பம், உளுவை புலி மீன் வகை வந்து, ஏர் அழகு கலப்பை அழகு மகர நகரம் வந்து, நூல் ஆடை நூல் பாடநூல் வந்து, ஈனும் தரும் உண்டாக்கும் வந்து, தாரணி மூணு சிலினி, வையம் உலகம் பூமி, தலை முதன்மை சிரம், தெரு பகை தண்டித்தல், மெய் உடல் உண்மை, நாமம் பெயர் அச்சம், நிறை சால்பு விடை, நுதல் நெற்றி புருவம், நமன் யமன் நம்மவன், நடலை துன்பம் அசைவு, நகை நகைத்தல் அணிகலன், குஞ்சி தலைமுடி விருது, குன்று மலை மேடு, கலை பயிருடன் வளரும் புல் பூண்டுகள் அழகு, கான் காடு மனம், கலல் பாதம் காலனி, அழகு வனப்பு அணி, அகம் வீடு மனம், ஆக்குதல் செய்தல் சமைத்தல், மெய் உண்மை உடல், வரி அரசுக்கு செலுத்துவது வரிசை வந்து, கோ அரசன் பசு, அரசுக்கு செலுத்துவது மற்றொன்று வரிசை தனித்தனியா, கோண அரசன் பசு, வேங்கை மரம் புடி, கூவல் நீர்நிலை பள்ளம், துய்ப்பது கற்றல் தருதல். நம்ம ஒரு சொல் படிச்சுட்டு அடுத்து இரண்டு சொல் படிக்கிறோம் அப்படின்னா அந்த இரண்டுமே அந்த சொல்ல குறிக்கக்கூடிய பொருளா வந்திருக்கு. கோடு தந்தம் கொம்பு, கேளல் கேளல் வந்து மகர லகரம், பன்றி நிறம், கேசரி சிங்கம் இனிப்பு, மேனி உடல் நிறம், மேதி எருமை நெற்களம், சேய் குழந்தை மூங்கில், சந்தம் அழகு நிறம் ஓசை நயம் வந்து, வனம் காடு சோலை, ஞாலம் உலகம் விந்தை, விரை மனம் முனுசிலினா, தேன் எல் மேகம் நீர், இல் வந்து வகர லகரம் வந்து, புனல் நீர் ஆறு, புத்தி அறிவு மனம், புல் பறவை வண்டு, புல்னா நகர லகரம் வந்து அந்த லா வந்து பறவை வண்டு, பனை முனுசுலினா, மூங்கில் பெருமை, படி நூலைப்படி வாயிற்படி, பிணி நோய் துன்பம் முனுசுலினி, துடி பறை உதடு, திரை அலை சுருள், அலை வந்து எரளவளல அதுல இருக்கிறா வந்து, திங்கள் நிலவு மாதம், மாதிரம் மலை ஆகாயம், மனை வீடு மனைவி ரெண்டு சுழினா, மறை எரளவரா, மான் தவளை, மாலை அப்படின்னா காலம் பூமாலை, மதலை துணை குழந்தை, கமலம் தாமரை நீர், கிரி மலை பன்றி, கிளை சுற்றம் மரக்கிளை வந்து, கவிகை குடை ஈகை, கரம் கை வரி, கிரி மலை பன்றி, ரிப்பீட்டா இருக்குதான் வந்து கிளை, கமலம் தாமரை நீர், பார் பார்த்தல் உலகம், கடை முடிவு அங்காடி, தாமம் கயிறு பூமாலை, பறவை ஊர் ஆழி ஆழி பிராக்கெட்ல கடல் இருக்கு, செய் செயலை செய் வயல் நிலம், பா பாடல் பண், நகை புன்னகை பொன்னகை, விளக்கு விவரித்தல் ஒளி தரும் சாதனம் வந்து, கல் கற்றல் இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள், மாலை பொழுது பூமாலை தார், அரண் பாதுகாப்பு கோட்டை, இடும்பை துன்பம் வறுமை, வேண்டல் விரும்புகை விண்ணப்பம், உரம் வலிமை எரு, மடி சோம்பல் மடித்தல், செப்புதல் அப்படின்னா பேசுதல் விளம்புதல், வன்மை ஈகை வலிமை, மறை வேதம் மறைத்தல், இதழ் கண்மை கண்ணிமை உதடு, துணி ரெண்டு சுழி துன்பம் கோபம் வந்து, கப்பல் வங்கம் நாவாய், சொல் நெல் பதம், அலை அப்படின்னா நகர லகரம், தயிர் பிசை, நாடி ஆராய்ந்து தேடி, ஓடு வேகமாக நடத்தல் கூரையாக வந்து, விவரித்தல் ஒளி தரும் சாதனம் வந்து விவரித்தல். அடுத்து தானம் அப்படின்னா கொடை ஈகை, மதி அறிவு நிலவு, துளை துவாரம் தொந்தரவு, முறைமை கட்டளை உரிமை, இடி பேரொளி தகர்த்தல், இசை பாடல் புகழ், ஓடு ஓடுதல் மேற்கூரை ஏற்கனவே பார்த்தோம், பேசுதல் உரைத்தல் விளம்புதல், பிடி பிடித்தல் பெண்யானை, தார் மாலை படை, பணி வேலை பணிவு, மது தேன் கல், உறவு சுற்றம் விருப்பம், திணை ஒழுக்கம் நிலம், ஓவியம் சித்திரம் படம், கால் கால் பங்கு ஈரம் பார்த்து கால்வை வந்து கால். அது இல்லாம நம்ம வந்து சென்டென்ஸாகவும் இருக்கு. என்னன்னு பார்ப்போங்க. வழக்கு அப்படின்னா வந்து நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்ச துணி குடி என்பது பேச்சு வழக்கு வந்து, நூல் ஆடை தைக்க உதவுவது நூல், முதிரை அறநூல் வந்து, நடை அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும், அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்கு மொழி நடை வந்து, மொழி மழலை பேசும் மொழி அழகு வந்து, இனிமை தமிழ் மொழி எமது வந்து, ரெண்டுத்துலயும் வந்து மொழி. நட அப்படின்னா உழவர்கள் நாட்டு நட வயலுக்கு செல்வர் வந்து, குழந்தையை பொதுவாக நட என்போம். சொல் நீ அறிந்ததை பிறருக்கு சொல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல் அப்படின்னு. ஸோ அப்போ சொற்றொடர்ல எங்க பயன்படுது, எப்படி பயன்படுது அப்படின்றது நம்ம தேர்வு நோக்கில் கேட்கறதுன்னு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ இரண்டு பொருளை தரக்கூடிய சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு அடுத்து நம்ம மனப்பாட பகுதி 5 குறள் வந்து அன்புடைமை அதிகாரம் ஏற்கனவே பார்த்துருந்தோம். 5 குறள் வந்து 1ல 5, இப்போ ரிமைனிங் வந்து 5 பார்க்க போறோம். வந்து அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 8ல இருக்கு. அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மரத்திற்கும் மக்தே துணை அப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ அறத்துக்கு மட்டும்தான் வந்து அன்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியாதவங்க. ஆனா மரம் வீரத்துக்கும் அதுதான் துணை அப்படின்னு வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு. அப்ப வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது. ஒரு சிறுத்தையை ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குழந்தையை வந்து சிறுத்தை கவிட்டு போது பெரிய கட்டை தூக்க முடியாது, ஆனா தூக்கி சிறுத்தையை அடிச்சு குழந்தையை காப்பாத்திடுறாங்க வந்து. ஸோ அப்ப அந்த சிறுமியை வந்து காப்பாத்துறதுக்கு அந்த தாய் வந்து எடுத்த முயற்சி அப்படின்னும் போது அந்த இடத்துல என்னது, அந்த குழந்தையின் மீது கொண்ட அன்பினால அந்த இடத்துல வீரம் வந்து அந்த வீரம் வெளிப்படுறது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த வீரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அறம் அப்படின்னா அறத்துக்கு மட்டும் அன்பு துணையா இருக்காது, வீரத்துக்கும் அன்பு வந்து துணையா இருக்கும் அப்படின்றது எடுத்துக்காட்டா வந்து இருக்கு அப்படிங்கிறோம். மரம்னா வீரம், அறியானா அறியாதவர்கள். இப்ப வீரச்செயலுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே செயலுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுகிறார்கள் அப்படிங்கிறோம். சோ அப்ப அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை அப்படிங்கிறோம். வீரச்செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்கள் அறச்செயல்களுக்கு மட்டும் அன்பு துணையாக இருக்கும் அப்படின்னு கூறுவார்கள் சொல்றாரு வந்து. அடுத்து என்பிலாதனை வெயில் போல காயமே அன்பிலாதனை அறம் அப்படிங்கிறோம். அப்ப எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அளிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அளிக்கும் அப்படிங்கிறோம். அப்ப என்பில்லாது அப்படின்னா எலும்பு இல்லாதது புழு, அன்பில்லாதுன்னா அன்பில்லாத உயிர்கள் அப்படிங்கிறோம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று அப்படிங்கிறோம். பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது, அது போல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் என்ன பண்ண வாழ்க்கை தளிர்க்காது அப்படின்ற. நெஞ்சில் அன்பு இல்லைன்னா வாழ்க்கை தளிர்க்காதுன்னு. அப்ப பாலை நேரத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது, அது போல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது. அப்ப அன்பகத்தில்லா அப்படின்னா அன்பு அகத்து இல்லா அப்படின்னு. அன்பு உள்ளத்தில் இல்லாத. வன் பார்க்கன் அப்படின்னா வன்பால் கூட்டல் கண் பாலை நிலத்தில் அந்த தளித்தற்று தளிர்த்து கூட்டல் அற்று தவிர்த்து தளித்தது போல. வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம் அப்படின்னு. அதுக்கு அடுத்து புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலாவர்க்கு அப்படிங்கிறோம். அப்ப புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலாவர்க்கு. அன்பு எனும் அகத்துருப்பு இல்லாதவர்களுக்கு புறத்துருப்புகள் அழகாக இருந்தும் என்ன பயன் அப்படின்றார். அந்த அன்பு இல்லைன்னா புறத்துருப்புகள் பயன் இல்லைன்றார். அப்ப புறத்துருப்புனா உடல் உறுப்புகள், எவன் செய்யும்னா என்ன பயன், அகத்துருப்பு அப்படின்னா மனதின் உறுப்பு அன்பு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலாவர்க்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து பத்தாவது குறள் ஈஸியான குறள் தான் பார்த்துட்டோம். பத்தாவது குறள் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அன்பின் வலியது உயிர்நிலை வந்து. ஸோ பத்தாவது குறள் பார்ப்போம். இது மேலே எழுதிடுறேன். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு, அஃதிலாருக்கு மொத்தம் நாலு சேர். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்புதோல் பொறுத்த உடம்பு, என்புதோல் பொறுத்த உடம்பு.
ஸோ அன்பு நெறியில் வாழ்வதே உடம்பு உயிர் வாழும் நிலையில் இருப்பதாகும். அன்பு இல்லாதவர்களுக்கு வெறும் எலும்பை தோலால் பொருத்தப்பட்ட வெற்று உடம்பு தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ என்பு தோலால் வெறும் எலும்பை தோலால் உயிர்நிலைனா உடம்பு உயிர் வாழும் நிலையில் இருப்பதாகும். அஃதிலாருக்கு அன்பு இல்லாதவர்களுக்கு அப்படின்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட். ஸோ நம்ம இப்போ திருப்பியும் திருக்குறள் மட்டும் பார்த்துருவோம். 5 குறள் மனப்பாட பகுதி என்னென்ன அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆறாவது குறள், அறத்திற்கே அன்பு சார் என்பார் அறியார், மரத்திற்கும் அஃதே துணை. அப்புறம் சீர் வந்து 7 சீர் அப்படின்னா ஒவ்வொரு சீரா நிறுத்தி நிறுத்தி படிச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். என்பிலாதனை வெயில் போல காயுமே. அப்ப என்பிலாதனை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப என்பிலாதனை வெயில் போல காயுமே. அன்பிலாதனை அறம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அன்பிலாதனை அறம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்து அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கன் மற்றல் மரம் தளித்தற்று அப்படின்னு பார்க்கிறோம். ரெண்டாவது குறள். அண்ட் புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பிலாவிற்கு. வந்து புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு எல்லாம் சார் அகத்துருப்பு அன்பிலாவிற்கு அப்படின்னு பார்க்கிறோம். வந்து அடுத்து அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்புதோல் பொறுத்த உடம்பு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்புதோல் பொறுத்த உடம்பு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது ஐந்துமே நம்ம மனப்பாடம் பண்ணிட வேண்டியதான் இன்றைய 5 குறள் மனப்பாட பகுதியா. ஸோ நாளைய வகுப்புல நம்ம அடுத்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்போம். 24வது தலைப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.